நான் சொன்னேன் இல்லையா, அந்த லட்சுமி கடாட்சம், அதுக்கு இந்த வேப்ப மரத்துக்கு உண்டு. சல்லியை அள்ளி கொடுக்கும். சல்லினா அந்த காலத்தில் காசு, அதை எடுத்து வந்து வீட்டில் உங்களுக்கு கேஷ் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக பணப்பெருக்கம் இருக்கும், பணத்தடை உடையும், பண முடை குறையும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிகவும் முக்கியமானது பணம். இந்த பணத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். பணத்துக்குன்னு ஒரு மனம் இருக்கும் சொல்லுவாங்களா, பண வாடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாதிரி தான் வாடை வசியத்திற்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பணத்திற்கான ஈர்ப்பு. இன்றைக்கி பல கோணத்தில் நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இதை பற்றி நிறைய பரிகாரங்கள் இப்போ போட்டுட்ருக்கோம், நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பணத்தை இழுக்கும் ஈர்க்கும் சக்திகளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப முக்கிய முக்கியமானது பார்த்திங்கனாக்கா லட்சுமி கடாட்சம். இந்த கடாட்சம் கடாட்சம்னு சொல்கிறோமே, அது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடாட்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அச்சம் அப்படிங்கிறது வந்து, அச்சம்னா இந்த அச்சம் மடம் நாணம் அப்படி கிடையாது. அச்சு பிழை பாராமல் அப்படி கரெக்டாக பாயிண்ட் அடிக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் நம்ம நெ நம்மளுடைய நெத்தியில் அடிக்கணும். ஸோ நெத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈர்க்கும் சக்தி அதிகமான உள்ளதான் நெத்தி. அப்போது இந்த லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் பார்த்திங்கன்னா, அதனால தான் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதத்தில் ஏன் வந்து இன்றைக்கி வந்து வேப்ப மரத்தை ஒரு மையமாக வச்சு ஒரு சக்தியாக்கி ஏன் அவ்வளோ பெரிய ஒரு சக்தியை கொடுக்குறாங்க, அந்த வேப்ப மரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அதீத சக்தி உண்டு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த லட்சுமி கடாட்சம் அதுக்கு இந்த வேப்ப மரத்துக்கு உண்டு. அதனால தான் எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் வேப்ப மரம் முன்னாடி வச்சாங்க. என்ன தான் நம்ம வந்து சயின்டிஃபிக்கல் லாஜிக்கலாக வீட்டுக்கு வேப்ப மரம் இருந்தால் எவ்வளோ நல்லதோ, ஒரு கிருமி நாசினியாகவோ ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போ ஒரு வீட்டுக்கு அமையுதோ, அதேமாதிரி தான் லட்சுமி கடாட்சம். ஒரு நல்ல விஷயம் உருவாகணும்னாக்கா வேப்பம். இந்த வேப்ப மரத்தினுடைய அதீத சக்தி வெப்பம் மாதிரி, அது வெப்பன்ஸ் மாதிரி தீய சக்திகளை அடித்து விரட்டி விடும். அதேமாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நான் சொன்னேன்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அந்த அடிக்கும்னு, அந்த அடிக்கிற பாயிண்ட்டை வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்து அப்படி பார்த்திங்கன்னா செயின் மாதிரி லாக் ஆகிட்டு இருக்கும். அதை விரட்டி விடக்கூடிய சக்தி இந்த வேப்ப மரத்துக்கு உண்டு. அதே மாதிரி சல்லியை அள்ளி கொடுக்கும். சல்லினா அந்த காலத்தில் காசு, அள்ளியை கொடுக்கக்கூடிய சக்தி வேப்ப மரத்துக்கு உண்டு. அப்போது வேப்ப மரத்தோடு இணையப்பட்ட ஒரு வெள்ளியை பற்றி தான் நமக்கு பேச போகிறோம். வீட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளி தாயத்து இல்லை வெள்ளி கொலுசு ஏதோ ஒன்று புதுசாக இருக்குது இல்லை பழசாக இருக்குது, யூஸ் பண்ண கொலுசாக இருந்துச்சுன்னா நம்ம பன்னீரில் நல்லா கழுவி அதை சுத்தம் செஞ்சு அதை விபூதி தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா அலசிடணும். பழைய யூஸ் பண்ண வெள்ளியாக இருந்தால் பன்னீரில் வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் விபூதி தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால். இல்லை புதுசாக என்னால் வாங்கிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா. அந்த மாதிரி வெள்ளியை வாங்கி வேப்ப மரத்து அந்த வேர் இருக்கும் இல்லையா, இல்லைன்னா தூர் இருக்கும் இல்லையா, இல்லைன்னா கட்டை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கயிறு கட்டி அப்படி கட்டிவிடுங்க வேப்ப மரத்தை சுற்றி. ஒரு ஒரு மணி நேரம் அந்த வேப்ப மரத்தில் அந்த வெள்ளி அதில் ஒட்டி இருக்கணும், அதாவது அதில் பட்டு இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் அது மேலே வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் கட்டி வச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை செய்யணும். இதில் வந்து வேப்ப மரத்தை தூர்லேயோ இல்லை வேர்லேயோ இல்லை அடி மரத்துலேயோ இல்லை அதில் கட்டியே வச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து பக்கத்துலேயே நின்று நீங்கள் அதை அவுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உங்களுக்கு கேஷ் பாக்ஸில் போடுங்க, கண்டிப்பாக பணப்பெருக்கம் இருக்கும், பணத்தடை உடையும், பண முடை குறையும். பண வாடை வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முடை நாத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முத நம்மளை விட்டு போயிடணும், வீட்டை விட்டு போயிடணும். அப்போ தான் பண வாடை வரும், லட்சுமி கடாட்சம் வரும்.
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணியை பார்த்தீங்கன்னா கேஷ் பாக்ஸில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். சாம்பிராணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த வேப்ப மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வரீங்க பார்த்தீங்களா அந்த வெள்ளி, அது வெள்ளி கொலுசாக இருக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணதாக இருக்கலாம், புதுசாக வாங்கிக்கலாம், வெள்ளி காசாக இருக்கலாம். ஆனால் வெள்ளியாக இருக்க வேண்டும். என்ன அளவு? அட்லீஸ்ட் ஒரு கிராம், மினிமம் ஒரு கிராம் இருந்தாலே போதுமான விஷயந்தான். எடுத்துகிட்டு வந்து அந்த சாம்பிராணி தூப தீபம் காமிச்சு அதை அப்படியே கேஷ் பாக்ஸில் உள்ளே போட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் அதுக்குன்னு பெரிய கொலுசு யூஸ் பண்ணிட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அதை தூக்கி உள்ளே அடிக்கடி யூஸ் பண்ணுறது தான் இல்லையா? ஆனால் நான் வீட்டில் இருந்துச்சு, நான் வெள்ளி தோடு வச்சுருந்தேன், வெள்ளி மூக்குத்தி வச்சுருந்தேன், யூஸ் பண்ணியிருந்தால் பன்னீரில் கழுவணும். அதுக்கப்புறம் தண்ணீரில் கழுவுங்க. அதுக்கப்புறம் விபூதி தண்ணி, விபூதி கொஞ்சம் போட்டு நல்லா வச்சுருப்பீங்களா, அந்த தண்ணியில் அலசிட்டு திருப்பி தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் சுற்றி ஆகிடும். சுற்றி பண்ணுறதுக்கு தான் அது முக்கியமான விஷயம். ஸோ இப்படி பண்ணுனா பணவரவு அதிகமாகும், பணமுடை உடைந்து பணவரவு தேங்காமல் வந்து தங்கி நிற்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை செஞ்சு பயன்பட்டுருக்குறாங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.